வணக்கம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு ஆரோக்கியமான ரெண்டு விதமான புட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம் இந்த புட்டு எப்பயும் போல் காலையில் இட்லி தோசை பண்ணாமல் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் வாங்க இந்த அருமையான புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் கடை எடுத்துக்கலாம் இதில் வந்து ஏதாவது ஒரு கப் அளந்து எடுத்துக்கோங்க நான் வந்து இந்த கப் எடுத்திருக்கேன் இது வந்து ஒன்றரை கப் அளவுக்கு வெள்ளை அவள் எடுத்துருக்கேன் நீங்கள் சிவப்ப அவள் கூட எடுத்துக்கலாம் இப்போ இது வந்து நல்லா மறுமுறுன்னு வர அளவுக்கு வறுக்கணும் இப்போ பாருங்கள் அவள் நல்லா வருபடிருச்சு நல்லா கையில் வந்து இணுக்குனிங்கன்னா நல்லா அப்படியே பொடிபடணும் அந்தளவுக்கு நல்லா வறுத்தாச்சு இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா ரவை பதத்துக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குறை குற நரைச்சாச்சு லைட்டாக அந்த நர நரப்பு வந்து கையில் தட்டுப்படணும் அந்த மாதிரி தான் இருந்துச்சுன்னா புட்டுக்கு இருக்கும் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது இப்போ அதே பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு கையளவுக்கு முந்திரி பத்து போட்டு வறுத்து எடுத்துக்கலாம் அடுப்பு வந்து நான் தான் வச்சிருக்கேன் இது கூடவே எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்ல ஒன்றரை கப் அளவுக்கு துருணை தேங்காய் இதையும் இதோட சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு இதை தனியா எடுத்து வச்சிடலாம் ஒரு கடாயை எடுத்துக்கலாம் அதாவது ஒரு சாஸ் பேன் எடுத்துக்கலாம் இதில் வந்து கப் அளவுக்கு வெள்ளம் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் அதில் தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணால் ஜஸ்ட் கரைஞ்சால் மட்டும் போதும் கரைஞ்சிருச்சு கேஸ் அமைத்திடலாம் புதிக்க வைக்கிறோன்னு அவசியம் இல்லை இது வந்து ஆர்கானிக் சர்க்கரை அதனால் இதில் வந்து தூசி மண் எதுவும் இருக்காது அப்படியே சேர்த்துக்கலாம் இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம் இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் தேங்காய் பருப்பு வந்து பவுலில் சேர்த்துக்கலாம் பொடி பண்ணி வச்சுருக்க இந்த ரவையும் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் இப்போ இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் இது வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு அதாவது தெளித்து தெளித்து பசஞ்சுக்கலாம் ரொம்ப ஊற்றிடக்கூடாது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தான் நான் வந்து பால் தெளிச்சிருக்கேன் ரொம்பவும் ஊற்றிட்டோம்னா சாத சதம் ஆயிரும் இப்போ இதில் நம்ம வெள்ளம் சூடு பண்ணி வச்சுக்கோம்லையா அதை வந்து சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம் நல்லா ஆற விட்டுட்டு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க கொஞ்சம் இலக்கமாக இருக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே ஊற விட்டுட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும் அந்த ஈரத்தை ஃபுல்லாக அந்த அவள் வந்து நல்லா எழுத்துக்கிறோம் ஸோ அவ்வளோதான் நல்லா பசஞ்சாச்சு இது வந்து அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும் இப்போ பாருங்கள் நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு நல்லா ஊறிடுச்சு நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்கள் அவ்வளோதான் அருமையான அவல் புட்டு ரெடியாகிடுச்சு இதில் வந்து நாங்கள் வெள்ளை அவள் சேர்த்துருக்கேன் உங்களுக்கு குரூப்பாக இருந்தால் நீங்கள் எந்த விதமான அவள் ஒன்றும் சேர்த்துக்கலாம் சோப்பு அவள் பாரம்பரிய அவள் இந்த மாதிரி எதிர் இருந்துச்சுன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம் எல்லாம் அருமையாக இருக்கும் ஈவினிங் டைம் கொடுக்குறதுக்கு பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுங்க நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு இது போல் ஈஸியாக சிம்பிளாக ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம் பிரஸ் புட்டு செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம் கடாய் வந்து சூடாகட்டும் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் பாரம்பரிய அரிசி எடுத்திருக்கேன் ஒரு அளவுக்கு காட்டியானம் அரிசி ஒரு அளவுக்கு கரும்புருவை அரிசி அளவுக்கு தங்க சம்பா அரிசி இது மூணுமே எடுத்து நல்லா அஞ்சாறு தடவை கழுவிட்டு தண்ணியை வடிய விட்டு நல்லா ஈர துணியில் வந்து உளுத்தி எடுத்து வச்சிருக்கேன் வெயிலெல்லாம் வைக்கல நல்லா காஞ்சிருச்சு இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம் இது வந்து நல்ல அப்படியே படபடன்னு புரியும் அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம அரிசியை வறுத்துக்கணும் நான் அன்னைக்கு காட்டியானம் அரிசி கருங்குருவை தங்க சம்பா எடுத்திருக்கேன் நீங்கள் வேறு எந்த அரிசி பாரம்பரிய அரிசினாலும் நீங்கள் இந்த ரேஷியோவில் வந்து சேர்த்துக்கோங்க தங்க சம்பா அரிசிக்கு பதிலாக சாதாரண நார்மல் அரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுமேங்கிறதுக்காக ஒரு அரை அளவுக்கு தங்க சம்பா அரிசி எடுத்திருக்கேன் இப்போ பாருங்கள் அரிசி நல்லா சூடு ஏறி நல்லா வேடிக்க ஆரம்பிக்குது இந்த ஸ்டேஜில் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் இப்போ மீதம் இருக்க அரிசியும் போட்டு வறுத்துக்கலாம் மொத்தமாக பெரிய கடாயாக இருந்துச்சுன்னா நீங்கள் மொத்தமாக கூட வறுத்துக்கலாம் நான் வந்து சின்ன கடாயாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுக்கிறேன் இப்போ பாருங்கள் இதுவும் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் இப்போ இது வந்து சூடாக இருக்குது ஆறட்டும் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பதத்துக்கு அரைச்சிக்கலாம் அதாவது ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது ரொம்ப பே நெரு நெருன்னு இருக்கக்கூடாது அந்த நைஸாக அரைக்கிறதுக்கு முந்தின பதத்துக்கு நம்ம கொஞ்சம் குறை குரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம் ஏன்னா புட்டுக்கு வந்து குறை குரோன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம் இப்போ பாருங்கள் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் சொந்தளவுக்கு தான் மிஷினில் அதாவது மிக்சியில் போட முடிஞ்சிச்சு நீங்கள் இதே மெத்தடில் வந்து இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து மிஷினில் கூட நீங்கள் அரை அரைச்சி வச்சுக்கலாம் ஸோ பாருங்கள் நம்ம புட்டு தான் செய்ய போகிறோம் அதனால் குற குரன்னு இருந்துச்சுனாலும் பிரச்சனை இல்லை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் புட்டு நல்லாயிருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஸோ இது வந்து நம்ம எப்படி புட்டாக செய்யலாங்கிறத பார்க்கலாம் இதே நீங்கள் மிஷினில் கொடுக்குறதா இருந்தால் புட்டுக்குன்னு சொல்லி அரைச்சி கொடுக்க சொல்லுவாங்க அவங்க வந்து கரெக்டாக புட்டுக்கு வந்து எப்படி அரைப்பாங்களோ அதே மாதிரியே அரைச்சி கொடுத்துருவாங்க ஏன்னா அது பாரம்பரிய அரிசிங்கிறதுனால அரிசி ரொம்ப ஹார்டாக இருக்கும் நம்ம மிஷினில் மிக்ஸியில் போட்டு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் நல்லா பவர்ஃபுல்லான மிக்சினால் ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லைன்னா நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம் இப்போ பார்த்திங்கன்னா அரைச்ச இருந்து ஒரு அரைக்கப்பளவுக்கு எடுத்துருக்கேன் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இப்போ செடிக்கலாம் லைஸாக சூடான தண்ணி தான் ஊற்றுறேன் பெசரி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம் நம்ம ரவை மாதிரி அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் ஊறட்டும் இந்த தண்ணியில் ஊறிச்சுன்னா நமக்கு புட்டு நல்லா சாஃப்டாக வரும் நல்லா அப்படி அழுத்தி அழுத்தி விட்டு செஞ்சு எடுத்துக்கணும் அவ்வளோதான் எல்லா மாவுமே நல்லா ஈரம் ஆயிடுச்சு இதை வந்து அப்படியே விட்டுரு ஊறட்டும் இப்போ பாருங்கள் நம்ம கலந்து வச்சிருந்தது வந்து நல்லா ஊறிடுச்சு இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிருக்கேன் அடியில் இட இலை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த புட்டு மாவு வச்சுருக்குறேன் நீங்கள் வந்து சாதாரண துணி போட்டு வைக்கிறதுனால வச்சுக்கலாம் நான் வந்து இலையை கட் பண்ணி அது மேலே வச்சிருக்கேன் இன்னும் நல்லா ஃப்ளேவராக இருக்கும் இப்போ பார்த்திங்கன்னா இட்லி செட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் தண்ணி வந்து நல்லா சூடாகி ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு அந்த ப்ளேட்டை வந்து அதில் வச்சுக்கலாம் வச்சுட்டு மூடி வச்சிடலாம் நான் வந்து ஆவி தண்ணி படாமல் இருக்கிறதுக்காக மேலே அப்பளம் ஒரு இட்லி துணி வந்து நான் மூடி வைக்கிறேன் இங்கே இலை இருந்துச்சுன்னா கூட இலை போட்டுக்கோங்க ஏன்னா அந்த வேர்வை தண்ணி பட்டுச்சின்னா கட்டி கட்டியாக வந்துடும் அதனால் நான் வந்து இந்த இட்லி துணியை வச்சு மூடி வைக்கிறேன் நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் இப்போ புட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இது வந்து எடுத்து இப்படி அமுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அமுங்க வரும் அதே சமயம் நல்லா உருட்டுறதுக்கு வரும் நூல் மாதிரி உருட்ட வரும் பாருங்க இந்த மாதிரி நூல் மாதிரி உருட்ட வந்துச்சுன்னா புட்டு ரெடி ஆகிடுச்சின்னு ஆர்த்தோம் இது வந்து இப்படியே இருக்கட்டும் நான் கேஸ் அமைத்திடுறேன் ஆரட்டும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகட்டும் இப்போ பாருங்கள் புட்டு வந்து வேறு பவுலுக்கு மாற்றிட்டேன் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் திருவுண்ண தேங்காய் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சுகர் சேர்த்துக்கோங்க நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன் ஆர்கானிக் சக்கரை அதனால அப்படியே சேர்த்துட்டேன் சேர்த்து மிக்சியில் வந்து நல்லா ஓட்டிட்டேன் இப்போ அதை அப்படியே சேர்த்து சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம் இனிப்பு வேணா இனிப்பு போட்டுக்கலாம் இல்லைன்னா நீங்கள் வரமிளகா கடுகு கடுகுலேருந்து கருவேப்பில் கொஞ்சம் வெங்காயம் போட்டு தாளிச்சு கூட நீங்கள் காரப்பூட்டா யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ பசங்களுக்குலாம் அது மாதிரி செஞ்சு கொடுங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கும் உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம் இப்போ இதுல நெய்யில் வந்து முந்திரி பருப்பு தாளித்து வச்சிருக்கேன் இது அப்படியே சேர்த்துக்கலாம் நல்ல வாசனையான காட்டியான மரிசி புட்டு ரெடியாயிருச்சு கருங்குருவை தங்க சம்பா இது மூணு அரிசியும் சேர்த்த ஒரு அருமையான புட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி ஸோ எல்லோரும் செஞ்சு பாருங்கள் நார்மல் அரிசியை விட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது இன்னுமே நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் எப்பயும் போல் இட்லி தோசை செய்யாமல் ஒரு நாளைக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் பில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் நன்றி